அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருவெளிப்பாடு புத்தகம் 22ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தை. இதோ நான் விரைவில் வருகிறேன், இந்த நூலில் உள்ள இறை வாக்குகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆண்டவர் இயேசு வருகிற போது இந்த நூலில் சொல்லப்பட்டுள்ள இறை வார்த்தைகளை கடைபிடித்து வாழுகிற அத்தனை மக்களும் பேறு பெற்ற மக்களாக இருப்பார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசுவின் வருகையின் போது இந்த நூலில் சொல்லப்பட்டுள்ள எழுதப்பட்டுள்ள கடவுளின் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழுகிற அத்தனை மக்களும் பேறு பெற்ற மக்களாக இருப்பார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழுகிற மக்கள் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஏன்? முதலாவதாக கடவுளின் வார்த்தை நிலை வாழ்வை அளிக்கும் வார்த்தைகளாக இருப்பதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 68ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் வார்த்தைகள் நிலை வாழ்வை நமக்கு பெற்றுத் தருகிற வார்த்தையாக இருப்பதால் கடவுளின் வார்த்தைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது நாம் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்கிறோம், நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்கிறோம். எனவே கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழுகிற நாம் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இரண்டாவதாக, உண்மையை அறிவீர்கள், உண்மை உங்களை விடுதலையாக்கும் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 32ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. உண்மை என்றால் அது கடவுளின் வார்த்தையை குறிப்பதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? கடவுளின் வார்த்தைகளை நாம் கடைபிடித்து வாழும் போது அது நமக்கு விடுதலை தரும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது அந்த கடவுளின் வார்த்தைகள் பாவத்திலிருந்தும் பாவத்தின் தன்மையிலிருந்தும் நம்மை விடுவித்து இந்த உலகில் நாம் பரிசுத்தமாக வாழ உதவுவதால் கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற நாம் பேறு பெற்றோர். மூன்றாவதாக, கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழுகிற மக்கள் என்றும் பசுமையாயிருக்கும் மரத்திற்கு ஒப்பாவார்கள் என்று திருப்பாடல்கள் முதல் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? கடவுளின் வார்த்தைகளை நாம் கடைபிடித்து வாழும் போது நாம் என்றும் பசுமையாய் செழுமையாய் இருப்போம் என்று அந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது முதிர் வயதிலும் நாம் இளமையாய் இருப்போம் என்பதால் கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற நாம் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நான்காவதாக, கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற மனிதர்கள் தாங்கள் செய்கிற அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள் என்று திரு பாடல்கள் முதல் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளின் வார்த்தைகளை இந்த உலகில் நாம் கடைபிடித்து வாழும் போது நாம் செய்கிற அனைத்து காரியங்களிலும் நாம் வெற்றி பெற்று வாழ்வதால் கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற நாம் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இறுதியாக, கடவுளின் வார்த்தைகளை நாம் கடைபிடித்து வாழும் போது தந்தையாம் கடவுளும் ஆண்டவர் இயேசுவும் நம் உள்ளத்தில் எழுந்து வந்து அவர்கள் நம்மோடு வாசம் செய்து அவர்கள் நம்மோடு ஒன்றித்து வாழ்வதால் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம், மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். எனவே கடவுளின் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கிற நாம் பேறு பெற்றோர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கடவுளின் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம் என்று சொன்னால் மேலே சொல்லப்பட்ட 5 ஆசிரையும் நாம் நிறைவாக பெற்று இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம், மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம் மக்களை. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் வார்த்தைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம் என்று சொன்னால் நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். மேலும் இந்த உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம், மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம் மக்களை. எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை நாங்கள் கடைபிடித்து வாழும் போதும் இந்த உலகிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம், மறு உலகிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை இந்த உலகில் நாங்கள் முழுமையாக கடைபிடித்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதி அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.